இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபீல்டு வந்து தக்காளி ஃபீல்டு. கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் ஆன ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வாடல் நோய் தான் வந்து அதிகமாக தாக்குது. இதுக்கு முக்கிய பிரச்சனை நம்ம இங்கிலீஷ் ஃபெர்டிலைசர்ஸு, கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் போனால் இதுக்கு மேலே அடிக்கிறதுக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. இது வந்து மண்ணிலிருந்து வர்ற பிரச்சனை. வேரை வந்து சரி பண்ணணும். வேரை சரி பண்ணோம்னா தான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும். வேர் பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் இந்த பிரச்சனையை வந்து நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா இந்த செடி பாருங்கள், இதுவும் அதே பிரச்சனை தான். இது பாருங்கள், இந்த செடி பாருங்கள், இதுவும் அதே பிரச்சனை தான். பாருங்கள், இந்த பிரச்சனையிலையுமே இந்த செடியிலையுமே இதே பிரச்சனை தான் இருக்குது. ஸோ வந்து இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே வேர் தான். வேரை சரி பண்ணால் தான் செடி தழையும். வேரில் ஃபங்கஸ் ஃபார்மிங் அதிகமாக இருக்கிறதுனால வேரில் வந்து சுத்தமாக அழுகி போயிடுது. இது பாருங்கள், இது முழுசும் சத்துக்களை உறிஞ்ச முடியாமல் இங்கே பாருங்கள், முழுசும் தலையெல்லாம் கருகி போச்சுத, பொடியே ஆகுது. இதுக்கு மெயின் ரீசன் வேர் கம்ப்ளைண்ட்டு தான். இதுக்கு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுற மருந்து கடையிலெல்லாம் போய் கேட்டிங்கன்னா மெயினாக என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு நோய், வைரஸ் நோய், இது வந்து மருந்து அடித்தா சரியாக போயிடும்னு. 7 மருந்து இல்லை, 8 மருந்து அடித்தாலும் இதை சரி பண்ண முடியாது. அப்படியே கண்ட்ரோல் ஆச்சுனாலும் திருப்ப திருப்ப வந்துட்டே தான் இருக்கும். மருந்து கடைக்காரன் தான் பொழைப்பான். எந்த விவசாயியும் வந்து நம்ம சம்பாதிக்க முடியாது. இது காரணம் வேர் பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும். மண்ணில் சத்தே இல்லைன்னா இந்த பிரச்சனை வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேர் பிரச்சனையை சரி பண்ணோம்னா இந்த காட்டுக்கு ஈல்டு எடுக்கலாம். நான் வந்து நெட்சர்ஃப் ஃபெர்டிலைசரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிற ஃபார்மருக்கு இன்றைக்கி கெமிக்கல் தான் அடிச்சுட்டுக்கிறாரு. இன்னொரு 5 நாள் கழிஞ்சு நம்ம வேருக்கு கொடுத்துட்டு மேலே வந்து நெட்சர்ஃப் பயோ ஃபெர்டிலைசர், பயோஃபிட் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் எடுக்க முடியும். அதனால் மக்களே, நெட்சர்ஃப் பயோஃபிட் ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணி உங்களுடைய மகசூலை வந்து அதிகப்படுத்துங்க. மண்ணை வந்து காப்பாற்றணும். மண்ணை காப்பாற்றலைன்னா விவசாயினால் விவசாயத்தில் நல்லா ஒரு லாபத்தை எடுக்க முடியாது. நன்றி மக்களே. மேலும் வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.